ஃபைனலி ஜாக்லின் வந்து வெளியில போயிட்டாங்க. டேய், நான் தான் ரெண்டு நாளாக வீடியோ போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன்டா, ஜாக்லின் வந்து வெளில போக போறாங்க, அவங்களுக்கு தான்டா அந்த ஸ்கெட்சே போடுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணா வீடியோ எடுத்து பாருங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், ஜாக்லினுக்கு ஏதோ பண்ண போறாங்க, அவங்க கன்ஃபார்ம் எவிக்ட் ஆயிடுவாங்க, இந்த பணப்பெட்டி டாஸ்க்ல வந்து கண்டிப்பாக அவங்களால ஓட முடியாது அப்படின்ற மாதிரி நான் கன்ஃபார்மாக சொல்லியிருந்தேன். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. லைவ்ல நடந்த சில சதிகளையுமே நான் சொல்லிடுறேன். ஜாக்லின் எப்படி வெளியில போனாங்க, எதனால, யாருக்கு ஸ்கெட்ச் போட்டாங்க, என்ன மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று காலையிலேருந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ரூமர்ஸாகவே வந்துட்டு இருந்துச்சு, நானுமே சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். அதாவது நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, ஜாக்லின் வந்து எவிக்ட் ஆகிட்டாங்க, வெளியில போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ லைவ்ல பார்த்தீங்கன்னா pavithra வந்து ஓடி முடிச்சிருக்காங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே பணம் இந்த ரயானுக்கு வச்ச அதே ரெண்டு லட்சம், அதே நாற்பத்தஞ்சு மீட்டர் அப்படின்னு சொல்றதுனால ரயான் ஒன்று அதே ஸ்கெட்சு அப்படின்னு இருக்கும்போது இது இப்போ ஜாக்லினுக்கு தான் ஓடணும் அப்படின்னு செட் பண்ணப்பட்ட மாதிரி தான் தோணுச்சு. ஜாக்லின் பார்த்தீங்கன்னா நான் ஓடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து பவித்ராட்ட எவ்வளோ கேட்டு பார்த்தாங்க. ஆனால் pavithra வந்து விடுற மாதிரி இல்லை. ஆனால் பவித்ராக்காக விட்டு கொடுத்தாங்க. இந்த இடத்துல ஜாக்லின் ஓடி இருந்தாங்க அப்படின்னா அடுத்த வர டாஸ்கில் pavithra ஓடி pavithra வெளில போயிருப்பாங்க. அதுதான் ஏதோ டிஃபிகல்ட்டான டஃப்பான இதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து அதே ரயான் ஒன்று, ரயான் வந்து பதினாறு செகண்ட்ல உள்ள வந்துட்டான். நீங்க பதினேழுன்னு கிடையாது, பதினாறு செகண்ட்ல ரயான் உள்ள வந்துட்டான். அப்படி முன்ன பின்ன தட்டினா கூட பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு செகண்ட்குள்ள உள்ள வந்துடலாம் அப்படின்ற கான்பிடன்ட் வந்து ஜாக்லினுக்கும் இருக்கு, பவித்ராக்கும் இருக்கு. அதனால இதுல இறங்கியிருந்தாங்களா கண்டிப்பா உள்ள வந்திருப்பாங்க. எட்ஜில் தான் பாத்தீங்கன்னா pavithra உள்ள வந்து தூக்கி போட்டு டைவெல்லாம் அடிச்சாங்க. அப்படி இருக்கும்போது பவித்ராக்கு விட்டு கொடுத்துட்டு அவங்க இன்னைக்கு வெளியில போயிட்டாங்க. உண்மையிலே டிசர்வ் பிளேயர். அந்த ரெண்டு கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கை வந்து pavithra கிடையாதுங்க, ஜாக்லின் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஜாக்லின் ஃபேன்ஸ் எல்லாமே எதிர்பார்த்தாங்க. இன்னைக்கெல்லாம் எங்களுக்கு ஹார்ட் பிரேக் ஆயிருக்கும், உடஞ்சி உட்காந்துருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். விட்டு கொடுத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெளியில போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். pavithra ஜெயிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா அவ்வளோ செலிப்ரேட் பண்றாங்க. பிக் பாஸ் வேற ஏத்தி வேற விடுறாரு. அதாவது முதல் பெண்மணி நீங்க தான் வீட்டுக்குள்ள வந்தது, பணப்பெட்டியோட மாறு தட்டிக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. எல்லாரையும் ஒம்பிழுத்து பாட்டெல்லாம் பாடுறாங்க. எனக்கு செஞ்சவங்கெல்லாம் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு கை காமிச்சு பாட்டெல்லாம் பாடுறாங்க. அவ்வளோ வெறி அவங்களுக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரெண்டு நாளாவே அவங்க வந்து ஜாக்லினை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தாங்க. நம்மளுக்கே நல்லா இவங்களோட கம்பு சுத்திக்கிட்டே இருக்காங்க, இறங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுனிதாவா இருக்கட்டும், விஜய் விஷாலா இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இவன் ட்ரிகர் பண்ணா இறங்க மாட்டேங்கிறா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க பண்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐயோ நம்ம உட்காந்துருக்கோமே, ஓட்டு போடுற மக்களுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு தோணிக்கிட்டே இருந்து சரி நம்ம என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக அவ்வளோ டிப்ரெஷன். எல்லாரும் போறாங்க, நம்மளால போக முடியல போக முடியலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இறங்கிட்டாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாலு பெட்டி வைக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது ஆல்ரெடி லைவ்ல நீங்கள் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். அதை ரெண்டு பெட்டி ரயான் அண்டு இவங்க எடுத்துட்டாங்க. இப்போ விஜய் விஷால் பார்த்தீங்கன்னா ஐந்து லட்ச ரூபா எடுத்தாரு அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. அப்புறமேட்டு ரெண்டு லட்ச ரூபா pavithra எடுத்துட்டாங்க. அப்புறமேட்டு பத்து லட்ச ரூபா இதில் வந்து sowndarya வெளியில போயிட்டு எட்டி பார்த்துட்டு திரும்பி ஓடி வந்ததா ஒரு நியூஸுமே இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு டஃப்பான சுச்சுவேஷன், தொண்ணூறு மீட்டரு எத்தனை மீட்ரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. அது என்னன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணிடுறேன். அதில் வந்து போய் போய் மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிட்டு அவங்களால வர முடியாமல் போயிட்டாங்க. எனக்கு என்னன்னா, அந்த கதவு மூடிடுது, வெளியில் அவங்க நிற்கும் போது அந்த சீனை பார்க்கறது உண்மையிலேயே முடியாது மக்களே. ஏன்னா நூறு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அவங்க ஃப்ரெண்ட்ஸை இது பண்ணுறாங்க, பின்னாடி பேசுகிறாங்க, ஆனால் விளையாண்டு இருக்காங்க உண்மையிலே. pavithra அந்த வீட்டுக்குள்ளே இருக்க நிறைய பெண்களை கம்பேர் பண்ணும்போது jacqueline உண்மையிலே டிசர்வ் பிளேயர். அவங்க சூப்பராக விளையாண்டாங்க. அவங்க இன்னைக்கு போகிறதுன்னு நினைக்கும் போது தான் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த ஷோவே நம்மளால் புரிஞ்சுக்கவே முடியல. தீபக் எவிக் பண்ணுறானுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபேர்வெல் மாதிரி வச்சு அமிச்சானுங்க. பார்த்தீங்கன்னா செம்ம டிஆர்பி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா jacqueline வெளியில போகும்போது உண்மையிலே வந்து வேற லெவலில் டிஆர்பி உங்களுக்கு ஏறும். அது மட்டும் இல்லாமல் எப்படி அதை சென்டா பண்ண போறாங்க, இல்லை அப்படியே அனுப்ப போறாங்களா, இல்லை திரும்பி அவங்க வீட்டுக்குள்ள கூட்டு வந்து அவங்களோட பயணம் முடிந்தது வாழ்த்துக்கள் சொல்ல போறாங்களா, எல்லாரும் என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஃபைனல்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு குழப்பம் இருக்க தான் செய்யும் மக்களை. ஏன்னு கேட்டீங்கன்னா டாப் ஃபைவ்னு சொல்ல எல்லாருமே வெளில போயிட்டாங்க. தீபக்கா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், டாப் ஃபைவ்ல இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க, அவங்க வெளில போயிட்டாங்க. இப்போ வந்து நாலாவதாக பார்த்தீங்கன்னா jacqueline வெளில போயிட்டாங்க. இன்னும் ஒருத்தரையாக தான் வச்சிருக்காங்க, முத்துக்குமரனுடைய தான். அவனே வெளில அனுப்பிச்சாலும் வச்சிருவாங்க, இவங்க பண்ணக்கூடிய ஆள் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பாருங்க, டாப் ஃபைவ் வந்து யார் இருக்காங்க? இப்போ வந்து இவங்க தான் இருக்காங்க. நம்மளுக்கு என்ன, sowndarya, vjvishal, pavithra, இவங்கெல்லாம் டாப் ஃபைவ். சொல்லும் போதே கடுப்பாக இருக்குது அப்படின்னு தான் இருக்குது. உங்களை என்னன்னு தெரில. அந்த கடைசி மூணாவது சீசன்லாம் வந்து கவின் டைட்டில் வின் பண்ணுவார், தர்சன் தான் டைட்டில் வின் நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா கவின் பொட்டி எடுத்துகிட்டு வெளில போனார், தர்சனை வந்து ஓட்டுக்கல்லுன்னு வெளில விரட்டினாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சாவது சீசன் நாலாவது சீசன் சரியாக எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை, அசீம் சீசன் நினைக்கிறேன். அதில் வந்து விக்ரம் தான் டைட்டில்னு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா அசீம் கையில் கொடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய இவங்க பண்ணக்கூடிய ஆட்கள் தான். அதனால என்ன வேணால் நடக்கலாம். இதில் என்ன சதி நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னைய பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இவங்க டிஆர்பிக்காக வந்து இது இவங்க ஜாக்லின்காக தான் வலை விரிச்சாங்களோ அதுக்காக. ஏன்னா வந்து ஈஸியாக கொடுத்தா அவங்க ஓடிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது பவித்ராக்கு ரெண்டு பேரும் நெகோஷியேட் பண்ணி ஈஸியாக அப்படின்னா இன்னொன்று ஒன்று ஈஸியானது இவங்க கொடுக்க ட்ரை பண்ணலாம். ஏதோ ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு தள்ளிட்டானுங்க. இது வரைக்கும் இனிமேல் வந்து கஷ்டமாக இருக்குன்னு சொன்ன இவனுங்க திரும்பி எதுக்கு ஈஸியாக கொடுக்குறாங்க? நேற்று நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, இனிமேல் வரக்கூடிய எல்லாமே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாமல் ரயான் ஓனதை அப்படியே வந்து pavithra கொடுத்து pavithra ஓட விட்டுருக்கானுங்க. pavithra வந்து அடிச்சிருவாங்க. அவன் பதினாறு செகண்ட்ல பண்ணா முன்ன பின்ன ஓடினா கூட வந்து pavithra உள்ள வந்துடலாம். அப்படி இருக்கும் போது பார்த்தீங்கன்னா pavithra அடிச்சு தட்டி தட்டி தூக்கிட்டாங்க. அதனால வந்து ஜெயிச்சிட்டாங்க. இது டஃப்பான சுச்சுவேஷனாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக jacqueline குளிச்ச வலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் பிடிக்கல மக்களை. இன்னைக்கு இதுக்கு வர பிக் பாஸ் கடுப்பாக இருக்கும். இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு jacqueline இருந்தா வச்சு ஏதாச்சும் பண்ணுவாங்க. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைன்னா ஒரு மூணு நாள் தான் நம்ம ரிவ்யூ பண்ணி முடிச்சு விட்டு போவோம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அன்பிரடிக்டபிளாக தான் போயிட்டு நம்மளை வச்சு காண்டி ஏற்றிட்டு இருக்காங்க, வச்சு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. டிஆர்பிக்காண்டி என்னென்னவோ பண்ணிட்டு இருக்காங்க.
கடைசி நேரத்துலயாச்சும் ஏதாச்சும் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வெளியில் போனது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது.